எனக்கு முன்னாடி எல்லாம் இந்த முள்ளங்கி சுத்தமாக பிடிக்காது. என் தங்கச்சி ஹாஸ்டல்லேருந்து வந்திருந்த புதுசில் அவங்க ஹாஸ்டலில் கொடுக்குற முள்ளங்கி சாம்பாரோட டேஸ்ட் மட்டும் அவளுக்கு பிடிக்கும். ஸோ அவள் ஒரு ரெசிபி சொல்லி கொடுத்தா, அதை பண்ணதுலேருந்து இப்போ சாம்பார் வந்து ரொம்ப பிடிக்குது. முள்ளங்கி சாம்பார் வச்சுட்டு வெண்டைக்காய் பொரியல் லஞ்சுக்கு பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ராகி கஞ்சி ரெடி பண்ணிட்டேன். காலையிலே வந்துட்டு நான் முன்னாடி வீடியோல எல்லாம் சொல்லியிருக்கேன், இந்த வெண்பூசணி ஜூஸ் வந்து எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிங்க அப்படின்னா வயிற்றுக்குள்ளே ஏசி போட்ட மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு. காலையில் அதுவும் வந்து ரெடி பண்ணி குடிச்சாச்சு. என் பையன் மண்டேலேருந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போக போகிறான். ஸோ அவனுக்கு வந்துட்டு இன்னைக்கு தான் போய் ஃபீஸ் கட்டிட்டு வந்தேன். வழக்கம் போல தான் ஏதாவது ஒரு நகையை அடமானம் வச்சு தான் ஃபீஸ் கட்டுறது. இந்த ரெண்டு வருஷமாவே நானும் ட்ரை பண்ணுறேன், கையிலேருந்து மொத்தமாக காசு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஃபீஸ் கட்டணும், எப்படியாவது அடுத்த வருஷம் அடுத்த வருஷம்னு சொல்லிட்டு. இது மூணாவது வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒன்று நகையை வைக்கிறது, இல்லைன்னா கிரெடிட் கார்டில் வந்துட்டு பில் பே பண்ணிட்டு அதை வந்து இஎம்ஐயில் போடுறது, இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. இப்போ வர ஃபீஸோட அந்த வேல்யூவெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி தான் பண்ண வேண்டி இருக்கு. இருந்தாலும் என் பையனுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணுறேன். நிறைய பேர் இப்படி வந்துட்டு பண்ணுவீங்க, நிறைய பேர் வந்துட்டு கையில இருந்தும் கட்டுவீங்க. ஸோ நீங்கள் எந்த மாதிரி வந்துட்டு ஸ்கூல் ஃபீஸை வந்துட்டு சமாளிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.